ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீடை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் புன்னை நகர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான். புன்னை நகர் ரொம்ப ஃபேமஸான ஏரியாங்க. செட்டிக்குளத்துக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கலுங்கு ராமன்புதூர் அடுத்தால பார்த்தீங்கன்னா புன்னை நகர். இப்படி புன்னை நகர் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு 5 சென்டிலான ஒரு கொஞ்சம் பழைய வீடு. பழைய வீடுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பழைய ஆற்று மண்ணில் கட்டின வீடுங்க. பழைய வீடுனா ரொம்ப ஓல்டு வீடு கிடையாது. நமக்கு குடியிருக்கலாம். கீழே நமக்கு தனியாக நம்ம ஓனர் நம்ம கீழே இருந்துட்டு மேலே தனியாக வாடகைக்கு விடலாம். நல்ல வாடகை கிடைக்கிற ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். 2 கார் நமக்கு கார் பார்க்கிங் வசதி பார்த்திங்கன்னா 2 கார் விடுறது மாதிரி முன்னாடி இடம் விட்டுருக்காங்க. முன்னாடி ஒரு தென்னை மரம் நிற்குது, பின்னாடி மரங்கள் நிற்குது. எல்லாமே நம்ம அந்த வீடியோவில் சூப்பராக வீடியோ பண்ணி ஷூட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பாருங்கள். வீட்டோட ஃப்ரண்டில் நமக்கு அதாவது சிட் அவுட், ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. சிட் அவுட்டோட சேர்ந்து ஒரு மினி ரூம் இருக்குது. அதாவது ஒரு ஸ்டடி ரூம் பார்க்குறீங்க, ரைட் சைடில் இருக்குது, பார்க்கலாம். இந்த ரூமை நம்ம வந்து இந்த பெட்ரூம்ஸ் இதில் சேர்க்கலை. இந்த ரூம் ஒரு ஸ்டடி ரூமாக நம்ம பிள்ளைங்க படிப்புக்கு இந்த மாதிரி நமக்கு தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெரிய ஹாலாக தான் இருக்குது. நமக்கு ஒரு 12க்கு 12 இல்லை ஒரு 10 அடிக்கு 16 அடி, 16 அடி அந்த லெங்க்த்தில் இந்த ஹால் அமைஞ்சிருக்கு. அதோட சேர்ந்து நமக்கு ஒரு பெட்ரூம் இருக்குது. கீழே மொத்தம் டோட்டல் 2 பெட்ரூமும், மேலே வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஸ்டடி ரூம் இருக்குது. மேலே தனியாக வாடகை விட்டுக்கலாம். எல்லா ரூம்ஸுக்குமே அட்டாச் பாத்ரூமும் இவங்க கட்டியிருக்காங்க. கொஞ்சம் பழைய வீடு தான். நமக்கு இந்த வீட்டுக்கு நம்ம பைசாவே கொடுக்க வேண்டாம், அதாவது பணமே கொடுக்க வேண்டாம். அந்த இடத்துக்கு 5 சென்ட்டுக்கு இடத்துக்கு நீங்கள் கொடுத்தா போதும். பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில், அதாவது பஸ் ரூட்டு நமக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. எல்லாம் சர்ச்சில் இருந்து நமக்கு காலேஜிலேருந்து எல்லாமே, அதாவது பார்த்திங்கன்னா கோணம் ஐடிஐ எல்லாமே இந்த இதிலேருந்து நமக்கு பார்க்குற தூரத்தில் தான் இருக்குன்னு சொல்லி நீங்கள் நம்ப முடியாது. டோட்டலாக நம்ம போட்டிருக்கிறது 6 பெட்ரூம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் 4 பெட்ரூம் தான் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாக்கி ரெண்டும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்டடி ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி பார்க்குறீங்க, பின்னாடி ஒரு மரம் தென்னை மரம் நிற்குது, முன்னாடி ஒரு தென்னை மரம் நின்றுது. நம்ம பார்த்த அந்த வீடியோவில் ஒரு பலாமரம் நிற்குது. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான வீடுகள் எல்லாமே வசதியான அழகான விஐபிஸ் குடியிருக்கிற ஒரு ஏரியா. நல்ல ஒரு ரிச்சான ஏரியாவில் தான் நம்ம இந்த இடத்த இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, பின்னாடி இடம் விட்டுருக்காங்க. பின்னாடி களம்னு சொல்லுவாங்க, களம். அதாவது நிறைய பேர் நம்ம இடங்களில் களம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பின்னாடி களம் நல்ல லெங்க்த்தாக இருக்குது. மொத்தம் 5 சென்ட்லேயே வீடு இவங்க கெட்டலை. அடுத்தது நம்ம மேலே பார்க்குறீங்க தனியாக, அதாவது வீடுக்கு ஒவ்வொன்றுமே ஸ்டெப்பாக ஹைட்டாக இருக்குது. நல்லா உயரம் கூட்டி தான் அந்த வீடை கட்டியிருக்காங்க. அதாவது தரமட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 6 அடி ஹைட்டில் தான் இருக்கும் அந்த வீடு. பார்க்குறீங்க, அதே தான் கீழே இருக்கிற அதே மெத்தேடில் தான் மேலே இருக்குது. கபோர்டு ஒர்க்லேருந்து எல்லாமே கொஞ்சம் ஓல்டு டைப்பாக இருந்தாலும் நம்ம வீடு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஆற்று மண்ணில் கட்டினது, ஒரு கிராக் இல்லைங்க, ஒரு இடத்துல டேமேஜ் ஆகலை. இந்த வீடு சூப்பராக இருக்குது. பார்க்குறீங்க, கீழே ஒரு எத்தனை பெட்ரூம் இருக்குது, அதே மாதிரி தான் மேலே 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே அட்டாச் பாத்ரூம், எல்லா ரூம்ஸுக்குமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
இது நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நாகர்கோவில், அதாவது நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா நேராக நமக்கு வந்து புன்னை நகர் ஜங்ஷனில் இறங்கி நம்ம வாக்கபிள், அதாவது நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. எல்லாமே யூரோப்பியன் க்ளோசெட்டு தான். இந்தியன் வந்து வெளியில் ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதை நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். பார்க்குறீங்க, இது கிச்சன், மேலே உள்ள கிச்சன், கீழே பெரிய கிச்சன். இது அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும் மேலே உள்ளது. தாராளம் போதும் நமக்கு. இதோட விலை என்ன கேட்குறாங்கன்னா 1,29,00,000. அதாவது இந்த இடத்துக்கு சென்ட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு இங்கே போயிட்டு இருக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 30 லட்சம் போகுது ஒரு சென்ட்டுக்கு. 5 சென்ட்டுனா என்ன ஆச்சுன்னு கணக்கு போட்டு பார்த்துக்கிடுங்க. தாராளமாக நீங்கள் இதை வாங்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு இந்த வீடை காமிச்சு தரேன். Thank you friends.